ராமநாதபுரம் மாவட்டத்தில் வனத்துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை வனத்துறை அமைச்சர் ஆர்.எஸ். ராஜகண்ணப்பன் ஒவ்வொரு பகுதியாக சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ஒன்றியம் ஆற்றங்கரை கிராமம் வைகை ஆற்றின் முகத்துவரம் என்று அழைக்கப்படுகின்றது. பருவ காலங்களில் கடல் காற்றின் வேகம் அதிகரித்து மணல் அரிப்பு இப்பகுதியில் ஏற்படும். இதனை தடுக்கும் வகையில் வனத்துறை பசுமை தமிழ்நாடு இயக்கம் சார்பில் உயிர்வேலி மூலம் கடலோர வாழ்விடங்களின் புனரமைப்பு செய்திடும் வகையில் 10,000 சவுக்கு மரங்கள் நடவு செய்யப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றது. தற்போது 10 அடி முதல் 15 அடி வரை வளர்ந்துள்ளது. இதனை வனத்துறை அமைச்சர் ஆர்.எஸ். ராஜகண்ணப்பன் பார்வையிட்டு ஆய்வு செய்ததுடன் வனத்துறை அதிகாரிகளிடம் இந்த திட்டம் குறித்து கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து அதியமான் கடற்கரை பகுதிகளை பார்வையிட்டு அப்பகுதியில் சுற்றுலா பயணிகள் அதிகம் வருவதை ஒட்டி வனத்துறையின் மூலம் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்திட அலுவலர்களுக்கு ஆலோசனை வழங்கினார். பின்னர் சுற்றுலா பயணிகள் பயன்பெறும் வகையில் வனத்துறையின் மூலம் செயல்பட உள்ள சூழல் அங்காடி மையத்தை திறந்து வைத்து சுற்றுலா பயணிகள் விரும்பும் வகையில் உணவுப் பொருட்கள் மற்றும் அழகு சாதன பொருட்கள் விற்பனை செய்திட வேண்டும் என அறிவுறுத்தினார்.
பப்ளிக் வாங்குறாங்களா? இதை ஓப்பன் பண்ணிக்கிறோம்.
டூரிசம் வர்றாங்க சார்.
அவங்க வர நிறையா வரும் சார்.
அதிகமான பீச்
இதுக்கு வந்து நம்ம அந்த சைடு சார், சிப்பிக்குளம் பக்கத்தில் வரும் சார். சிப்பிக்குளம் சார். சிப்பிக்குளம் வந்து விழா கரியாச்சியில் அது பார்த்துக்கலாம். உங்களுக்கு பேர்ட் செஞ்சுரி
பாம்பன் குந்துக்கால் பகுதியில் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள சுற்றுலா தலங்களை பார்வையிட்டதுடன் கடல் பகுதியில் சுற்றுலா பயணிகள் படகில் சவாரி செய்து வருவதையும் பார்வையிட்டு கேட்டறிந்ததுடன் மேலும் சுற்றுலா பயணிகளுக்கு தேவைக்கு ஏற்ப படகுகள் இயக்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் வனத்துறையின் மூலம் ஆழ்கடல் பகுதியில் கண்காணிப்பு பணிகளை மேற்கொள்ளும் வகையில் கண்காணிப்பு கேமராக்கள் செயல்பட்டு வருவதை பார்வையிட்டு அதன் பயன்கள் மற்றும் செயல்பாடுகள் குறித்தும் அலுவலரிடம் கேட்டறிந்தார். பின்னர் தனுஷ்கோடி எம்ஆர் சத்திரம் பகுதியில் உள்ள பறவைகள் கண்காணிப்பு மேடைகளை பார்வையிட்டதுடன் ராமேஸ்வரம் பகுதியில் உள்ள காப்பு காடுகள் உள்ள தோட்டங்களை பார்வையிட்டும் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன், ராமநாதபுரம் சட்டப்பேரவை உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கம், மாவட்ட வன உயிரின காப்பாளர் முருகன், மாவட்ட வன அலுவலர் ஹேமலதா, ராமநாதபுரம் நகர்மன்ற தலைவர் ஆர்.கே. கார்மேகம், துணைத் தலைவர் பிரவீன் தங்கம், ராமேஸ்வரம் நகர்மன்ற தலைவர் கே.இ. நாசர்கான், துணைத் தலைவர் தட்சிணாமூர்த்தி, வட்டாட்சியர் அப்துல் ஜாஃபர் மற்றும் திமுக மாநில இளைஞரணி துணை செயலாளர் இன்பா ஏ.என். ரகு, வனத்துறை அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
என்ன இங்கே வச்சோம்.
என்னன்னு கேளுங்க.
எடுக்க முடியாது.
எடுக்க முடியாம போட்டோ எடுக்க முடியாது.
காலத்தில் அவ்வளோ ஆள் போக முடியாது. அங்கே ஏறணும். அங்கே முத முதல்ல ஏறிட்டாங்க.
இங்கே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிருங்க.
50-100 பேர்ட்ட ஏறிட்டாங்க. இந்த அங்கேயே குந்துக்கல்ல.
எங்க? ஆ ஆ ஆ.